உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவரின் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிங்கப்பூரில் கராத்தே ஆயர் தியேட்டரில் நட்சத்திர சங்கமம் ஹரிகிருஷ்ணா ப்ரொடக்ஷன் ஒவ்வொரு வருஷமும் சிறப்பான முறையில் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தணுங்கிற நல்ல நோக்கத்தோட இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி நடக்கிற நிகழ்ச்சியில் நானும் உங்களை பார்க்கறதுக்கு வரேன். அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் நேராக வந்து பார்த்தாதான் என்னுடைய உண்மை நிலை தெரியும். நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஹரிகிருஷ்ணா ப்ரொடக்ஷனுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த நட்சத்திர சங்கமம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்க ரொம்ப ஆவலோடு இருக்கேன். புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க. வணக்கம். அனைவரும் வருக.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல், அல்லதை நினைப்பது அழிவாற்றல். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?